Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
மதங்களிடையேயான திருப்பீடத்துறையின் தலைவராக கர்தினால் கூவக்காட் அவர்கள் Algeria, Korea, Iran, Costa Rica, Venezuela ஆகிய நாடுகளின் திருப்பீட தூதரகங்களில் பணியாற்றியுள்ளார். மதங்களிடையேயான கருத்து பரிமாற்றங்களுக்கான திருப்பீடத்துறையின் தலைவராக புதிய இந்திய கர்தினால் ஜார்ஜ் ஜேக்கப் கூவக்காட் அவர்களை ஜனவரி 24 வெள்ளிக்கிழமையன்று நியமித்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இத்திருப்பீடத்துறையின் தலைவர் கர்தினால் அயுசோ கஹோத் அவர்கள் இறைபதம் சேர்ந்ததையடுத்து தற்போது கர்தினால் கூவக்காட் அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளதுடன் அவர் ஏற்கனவே இருந்து வந்த திருத்தந்தையின் வெளிநாட்டு திருப்பயணங்களின் ஒருங்கிணைப்பாளராகவும் தொடர்வார் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 51 வயது நிரம்பிய கர்தினால் கூவக்காட் அவர்கள் 1973ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 11ஆம் தேதி கேரளாவின் சேத்திபுழா என்னுமிடத்தில் பிறந்து 2004ஆம் ஆண்டில் அருள்பணியாளராக திருப்பொழிவு செய்யப்பட்டார். சங்கனாச்சேரி மறைமாவட்டத்தைச் சேர்ந்த இவர் திருப்பீடத்தூதுவர் பணியில் பயிற்சி பெற்று Algeria, Korea, Iran, Costa Rica, Venezuela ஆகிய நாடுகளின் திருப்பீட தூதரகங்களில் பணியாற்றிய பின் 2020ஆம் ஆண்டிலிருந்து திருப்பீடச் செயலகத்தின் பொதுவிவகாரத்துறையில் பணியாற்றி வந்தார். திருத்தந்தையின் வெளிநாட்டு திருப்பயணங்களை ஒருங்கிணைக்கும் பணிக்கென 2021ஆம் ஆண்டில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் நியமிக்கப்பட்ட கர்தினால் கூவக்காட் அவர்கள் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி கர்தினாலாகவும் உயர்த்தப்பட்டார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் வெள்ளிக்கிழமையன்று மதங்களிடையேயான கருத்து பரிமாற்றங்களுக்கான திருப்பீடத்துறையின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள கர்தினால் கூவக்காட் அவர்கள் வத்திக்கான் செய்திகளுக்கு இவ்வெள்ளியன்று வழங்கிய நேர்முகத்தில் மிக பிரபலமான கர்தினால்கள் அயுசோ மற்றும் தவ்ரான் ஆகியோர் வகித்த பதவியில்தான் நியமிக்கப்பட்டுள்ளது ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் தந்தாலும் பெரும் பொறுப்புணர்வையும் அது குறித்து நிற்கிறது என்றார். தான் மேற்கொள்ளவுள்ள பணிகள் பற்றி குறிப்பிட்ட கர்தினால் கூவக்காட் அவர்கள், ஒருவரின் தனித்தன்மையை விட்டுக் கொடுக்காமல் தக்க வைத்துக் கொள்வது என்பது சுவர்களை எழுப்புவதையோ மற்றவர்களை பாகுபாட்டுடன் நடத்துவதையோ குறிக்கவில்லை, மாறாக பாலங்களை கட்டியெழுப்புவதற்கான வாய்ப்பாக நோக்கப்பட வேண்டும் என மேலும் கூறினார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.